உடம்புலாம் வலிக்கும்ல உங்களுக்கு?
ஆமா.
கொஞ்ச நேரம் பம்பு அடிச்சா கொஞ்ச நேரம் பம்பு அடிச்சா எந்த வேலை செஞ்சாலும் உடம்பு வலிக்கும்.
ஆமா கண்டிப்பா.
இந்த அம்மா உலகால நாயகிய, இந்த அம்மா ஊரெல்லாம் சுத்தி வந்தாங்களே, இந்த அம்மாவுக்கு உடம்பெல்லாம் நோக்குன்னு எனதருமை தாய்மார்கள் பெரியோர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த அம்மனுக்கு ஊஞ்சல் கட்டி வச்சிருக்காங்க.
ஆமா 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 ஆமா. ஏய் ஆமா ஆமா ஆமா.
இது என்ன ஊஞ்சல்?
என்ன ஊஞ்சலுங்க?
பொண்ணு ஊஞ்சல்.
ஆமா.
எப்படி இருக்கின்றார்?
எப்படி இருக்கின்றார்?
காடு மலை தான் கடந்து கைலாயோட அலை நடந்து கால்களெல்லாம் லோகு முள்ளி, கன்னியம்மன் கால்களெல்லாம் லோகு முள்ளி கட்டி வச்ச ஊஞ்சல் பொண்ணு அம்மாவோ.
தாயே தாயே, யார் யார் யாரு?
யார் கட்டி வச்சா? வடக்கு தெரு மக்கள் எல்லாம் அங்கே ஒன்று கூடி தாளாட்டிட. இந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி தாளாட்டு இந்த அம்மா ஊஞ்சலை உட்கார்ந்து கண் உறங்க.
ஆமா ஆமா.
அம்மா என்ன ஊஞ்சல்?
என்ன ஊஞ்சல்?
என்ன ஊஞ்சல்? பொண்ணு ஊஞ்சல்.
பொண்ணு ஊஞ்சல்.
இந்த அம்மனுக்கு தான் இன்னைக்கு தாளாட்டு.
ஆமா ஆமா.
காடு மாலை தான் கடந்து கைலாயம் நடந்து, காடு மாலை தான் கடந்து கைலாயம் நடந்து கால்களெல்லாம் கட்டி வச்ச ஊஞ்சல் அம்மாவோ அன்னை அம்மாவோ அம்மாவோ அன்னை அம்மாவோ.
தாயே தாயே, தானும் மலை நான் கடந்தி கைலாயம் நடந்தி கால்களெல்லாம் ஒரு முன்னி கட்டி வச்சே ஊஞ்சல் உன்னை மாவே கன்னி அம்மாவே மாவே கன்னி அம்மாவே.
அப்படி சின்ன சின்ன பூ எடுத்து சிங்காரமா அலங்கரித்து எங்க அம்மா எல்லாம் எப்படி இருக்கின்றார்?
ஆமா ஆமா. எப்படி இருக்காங்க?
ஒரு மலராய்
தாயே
ஒரு மலர் பறித்து ஊஞ்சலையே சிங்காரித்து,
ஒரு மலரா ஒரு மலர் எடுத்து உன் ஊஞ்சலையே நான் சிங்காரித்தேன்.
ஒரு மலராய் ஒரு மலர் எடுத்து ஊஞ்சலையே சிங்காரித்து,
ஐயே ஒரு மலரா ஒரு மலர் எடுத்து உன் ஊஞ்சலையே நான் சிங்காரித்தேன்.
அந்த மலராக மாறக்கூடாதா அம்மாவே, உன் மலரடி சேரக்கூடாதா?
ஐயே அந்த மலராக மாறக்கூடாதா? அம்மாவே உன் மலரடியே சேரக்கூடாதா?
மலராக மாறக்கூடாதா அம்மாவே, மலரடியை சேரக்கூடாதா?
தாயே, அந்த மலராக மாறக்கூடாதா? என் அம்மாவே, உன் மலரடியை சேரக்கூடாதா?
அப்படி கன்னியம்மன் இங்கே சிலை வடிவத்தில் இருக்கின்றார்.
ஆமா ஆமா
ஊஞ்சல்ல அம்மா சக்தி சுரூபமாய் எழுந்தருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
எங்க அம்மா ஆலயத்தில் எப்படி இருக்கின்றார்?
இருக்காங்க.
ஒரு கல்லோ
தாயே,
கற்சிலையோ கலியுகத்தில் நீ தெய்வமானா.
கல்லோ ஒரு கட்சியோ இந்த கலியுகத்தில் நீ தெய்வமானா.
ஒரு கல்லோ ஒரு கற்சிலையோ கலியுகத்தில் நீ தெய்வமானா.
ஒரு கல்லோ ஒரு கட்சியோ இந்த கலியுகத்தில் நீ தெய்வமானா.
எதுக்கு சொல்றடா, இந்த உடம்புல இந்த உயிர் இருக்க வரைக்கும் தான் அண்ணன் தம்பி மச்சான் மாமா சித்தப்பன் பெரியப்பா எல்லாம் உண்டு.
மதிப்பு. ஆமா
எப்படி இந்த உடம்புல இந்த உயிர் இருக்க வரைக்கும் தான்.
ஆமா.
இந்த உடம்ப விட்டு இந்த உயிர் போயிடுச்சுன்னு வச்சுக்க,
மதிப்பு இல்ல. ஆமா,
இந்த உடம்ப விட்டு இந்த காத்து போயிடுச்சுன்னு வச்சுக்க, ஒரு நாளைக்கு மேல வீட்டுல வைக்க மாட்டான்.
வேலை முடிஞ்சு அவ்வளவுதான். சும்மா இருக்கவங்களையும் சொல்லிட்டியா மணி அடிச்சுக்கிறாங்க பாரு.
மணி ஆயிடுச்சா? மணி ஆகும் தான் உனக்கு. இந்த உடம்பு விட்டு இந்த உயிர் போயிடுச்சுன்னு வச்சுக்க, ஒரு நாளைக்கு மேல வைக்க மாட்டான்.
மதிப்பு இல்ல. ஆமா ஆமா
அதனால அடுத்த ஒரு ஜென்மம் இருந்தா என்னவா பிறக்கணும்?
ஆமா. என்ன என்னவா இருக்கணும்?
அந்த கல்லாக மாறக்கூடாதா அம்மாவே, உன் கருவறை சேரக்கூடாதா?
ஐயே ஐயே, கல்லாக மாறக்கூடாதா? என் அம்மாவே, உன் கருவறையை சேரக்கூடாதா?
ஐயே காடு மலை தான் கடந்து கைலாயம் நடந்து பகலெல்லாம் கட்டி வந்தே ஊஞ்சல் அம்மாவே, கன்னி அம்மாவே, அம்மாவே, கன்னி அம்மாவே.
ஐயே ஐயே, காடுமலை நான் கடந்து கைலாயம் நடந்து கால்களெல்லாம் நீ கட்டி வச்சே ஊஞ்சல் ஒன்னே அம்மாவே, கன்னி அம்மாவே, ஏ அம்மாவே, கன்னி அம்மாவே.
அழகு தெரு அலை போரோ வாழ்வரசி அம்மாடி நீ அமர்ந்தா.
ஆயே ஆயே, வடக்கு தெரு அந்த தலைவா வாழ்வரசி அம்மா கோவில் வந்தார்.
அந்த வடக்கு தெரு சாலை ஓரம் வாழ்வரசி நீ கோவில் கொண்டார்.
தாயே அந்த வடக்கு தெரு அந்த சாலை ஓரம் வாழ்வரசி கோவில் வந்தார்.
பரந்தரவே கோவில் கொண்டாயோ எங்கள் கன்னியம்மா வாழ்வழிக்கு நீ அமர்ந்தாயோ.
பரந்தருளே கோவில் வந்தாயோ கன்னியம்மா நீ வாழ்வரசி ஓடி வந்தாயோ.
கோவில் கொண்டாயோ காடுமலை தான் கடந்து கைலாயம் மலை கடந்து கால்களெல்லாம் மில்லி கட்டி வச்ச ஊஞ்சல் அம்மாவோ கன்னியம்மாவோ அம்மாவோ.
ஐயே டெய்லியும் ஆமா
இதோ இருக்கோம், பக்கத்துல இருக்கோம். இந்த அம்மாவுடைய ஆலயத்துல ஒரு நாள் நம்மளால பாட்டு பாட முடியும், படிக்க முடியும்.
பாட்டு பாட முடியாதா?
எத்தனையோ நாள் நினைச்சது உண்டு.
ஆமா
அதுக்காக தான் இந்த அம்மா நீங்க நம்மளை இங்க அழைச்சிருக்கு.
ஆமா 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 இருக்கு.
பாடு
தாயே
பாட்டெடுத்து உன் ஆலயத்தை அம்மாள தேடி வந்து
தாயே தாயே உன் பாட்டெடுத்து உன் ஆலயத்தை அம்மா வந்தேன்.
என் பாட்டை கேட்டு ஒரு அம்மாவே கன்னியம்மாவே. அப்படி எல்லாமல் அம்பிகை கன்னியம்மல் அழகான ஊஞ்சல் உற்சவம்.
ஆமா ஆமா சரிதான்.
எங்க இங்கேருந்து நம்ம லட்ச லட்சமா செலவு பண்ணிட்டு போவோம் மலையனூருக்கு.
மலையனூருக்கு. ஆமா
அது வேனு காசு தெரியலன்னா அதுக்கு சண்டை வேற வரும். எங்கேயாவது குழு குழு எடுத்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருப்பாங்க.
ஆமா வெங்கடாச குழு, கம்சா குழு, நிறைய குழு இருக்குங்க.
ஆ ஆமா, நிறைய குழு இருக்கு.
ஆமா
வாங்கணும், உனக்கு தான் தெரியும். குழுவெல்லாம் எடுத்துட்டு இங்க இருந்து போவாங்க மலையனூருக்கு.
ஆமா
மலையனூர்ல போய் பக்கத்துல உட்காந்து ஊஞ்சல் பார்க்க முடியுமா?
பார்க்கவே முடியாது, முடியவே முடியாது.
இந்த மாதிரி ஊஞ்சலை தொட்டு தாளாட்ட முடியுமா? மூஞ்சி உடம்பு தெரியாது.
நான் இருக்குங்க அந்த அம்மா தூரம், அது இருந்து ரெண்டு கிலோமீட்டர்.
இவரு சாமி என்ன கலர் புடவை கட்டுறீன்னு கூட தெரியாது, கண்ணுக்கே தெரியாது.
ஆமா கண்ணுக்கே தெரியாது, டிவி தான்.
டிவியில ஓட அதை பாத்துக்க வேண்டியதுதான், அதுவும் தெரியாது.
ஆமா ஆமா
இந்த அம்மா நம்மளுக்கு அழகா அழகான ஊஞ்சல்.
ஆமா
தாய்மார்கள்லாம் உட்காந்து அருமையா உட்காந்து பாத்துருக்காங்க.
சரிதான்.
தொட்டு தாளாட்டக்கூடிய பாக்கியத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அந்த அம்மா.
ஆமா
அதனால இந்த அம்மனுக்கு எல்லாம் ஊஞ்சல் கட்டி வைத்திருக்கிறார்கள்.
என்ன ஊஞ்சலுங்க?
பொன்னால ஊஞ்சல் கட்டி கல்லால கல்மணிக்கு வடக்கு தெரு அடியார்கள் ஒன்றி கூடி ஆரீராரோ தாள் பாட ஆரீராரீராரோ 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 ஆரீராரி
ஹரிராரோ ஹரிரராரிரராரோ ஹரி ஹரிராரோ ஹரிரராரிரராரோ.
தாயே பொல்லாத ஊஞ்சல் கட்டி கல்லாலே கல்மணிக்கு
தாயே பொன்னாலே ஊஞ்சல் கட்டி கண்ணாலே கண்மணிக்கு.
பொன்னால ஊஞ்சல் கட்டி கல்லாலே.